ஐயோ, எனக்கு பிள்ளைய விட்டு என் சின்ன பிள்ளைய.
தருமபுரி அருகே இருசக்கர வாகனத்தின் பின்னால் டாடா ஏஸ் வாகனம் மோதியதில் தந்தையும் மகனும் உயிரிழந்தனர். இருமத்தூரைச் சேர்ந்த அருண்குமார் தனது மகன்கள் இருவருடன் பைக்கில் தருமபுரி நோக்கி சென்றுள்ளார். செங்கல்மேடு அருகே நிகழ்ந்த விபத்தில் அருண்குமாரும் அவரது மூத்த மகனும் உயிரிழந்த நிலையில் இளைய மகன் படுகாயமடைந்தார். விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் ஓட்டுநரை போலீசார் தேடி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.